அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து நாலு கிலோ சிக்கன் பிரியாணி வைக்கிறதுக்கு உண்டான அளவெல்லாம் சொல்லி சிக்கன் பிரியாணி செய்ய போகிறோம். வாங்க அதுக்கு என்னமெல்லாம் வச்சுருக்கோன்னு பார்க்கலாம். ஒரு கிலோ பெரிய வெங்காயம் கட் பண்ணி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். தக்காளி ஒரு கிலோ கட் பண்ணி வச்சுருக்கிறேன். தக்காளிலே வந்து புதினா கொத்தமல்லி எல்லாமே வந்து கொஞ்சம் ஒரு பெ ஓரளவுக்கு பெரிய கட்டாக வந்து அதில் பிச்சு போட்டு வச்சுருக்கேன் தக்காளியில். இது வந்து சில்லி வறுக்கிறதுக்கு தனியாக பரட்டி வச்சுருக்கிறேன். சிக்கன் பிரியாணி வைக்கிறதுக்கு தனியாக வந்து தயிர், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாத்தூள் எல்லாம் போட்டு தனியாக பரட்டி வச்சுட்டேன். இது வந்து வெங்காயம் தக்காளி வந்து நான் வணக்கினது வந்து ஸ்கிப் ஆயிடுச்சு. அதனால் வந்து நான் எல்லாமே வந்து ஒரு கிலோ பெரிய வெங்காயம், ஒரு கிலோ தக்காளி, பச்சை மிளகா ஒரு நான் பன்னெண்டு பச்சை மிளகா போட்டிருக்கிறேன். புதினா மல்லி எல்லாம் போட்டு எல்லாம் வணங்கினதுக்கப்புறம் காரம் வந்து நமக்கு தகுந்த மாதிரி காரம் போட்டிருக்கிறேன். சக்தி மிளகாத்தூள் தான் நான் சேர்த்திருக்கிறேன். அதுதான் நல்லா கலராகவும் நல்லாவும் இருக்கும். அது கூட வந்து சிக்கனு நாலு கிலோ வாங்கியிருக்கிறேன். சிக்கனும் நாலு கிலோ அரிசிக்கு நாலு கிலோ சிக்கன் வாங்கியிருக்கிறேன். அதெல்லாம் ஒன்றா சேர்த்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கூட வணக்கி விட்டுறலாம். பட்டை கிராம்பு ஏலக்காய் பொடி வந்து நான் வந்து வீட்டில் வந்து பிரியாணி மசாலா தனியாக நான் பொடிச்சு வச்சுருப்பேன். அது வந்து நான் நாலு ஸ்பூன் சேர்த்திக்கிட்டேன். ஒரு ஒரு கிலோ பிரியாணிக்கு வந்து ஒரு ஸ்பூன் அளவு வந்து நான் சேர்த்திக்கிட்டேன். சேர்த்திட்டு கறி வந்து பரட்டி வச்சதுனால ஒரு ரெண்டு திருப்பு திருப்பிட்டு நம்ம அளவு வந்து தண்ணி ஊற்றிடலாம். ஏன்னா சிக்கன் வந்து உடஞ்சிரும். அதனால் வந்து நம்ம ரெண்டு திருப்பு திருப்பிடாம ஒரு அரை வேக்காட்டில் நம்ம தண்ணி அளவு தண்ணி ஊற்றிடலாம். ஒரு குண்டா அரிசிக்கு வந்து ஒன்றரை குண்டா தண்ணி தான் வச்சா கரெக்டாக சாப்பாடு நல்லா உதிரியாக வரும். அந்த மாதிரி வந்து நான் ஒரு நான் எனக்கு வந்து ரெண்டு குண்டா அரிசி வந்தது. அதுக்கு வந்து மூணு குண்டா தண்ணி நான் வச்சு அளவு வச்சுருக்கிறேன். சாப்பாடு நல்லா உதிரியாகவே எனக்கு கிடச்சிது. ஏன்னா தண்ணியெல்லாம் அளவு ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம உப்பு காரம் கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும். சிக்கன் போட்டு வேக வைக்கும்போது கொஞ்சம் உப்பு போட்டு வே பார்க்கணும். அதுக்கப்புறம் வந்து தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு அளவு பார்க்கணும். ஏன்னா தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் நம்ம அரிசி போட்டதுக்கப்புறம் அளவு வந்து வித்தியாசமாக உப்பு காரம் தெரியாது. தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் நம்ம குடிச்சு பார்க்கணும். குடிச்சு பார்த்துட்டு எலுமிச்சை பழம் நான் மூணு ஊற்றிருக்கிறேன். எலுமிச்சை பழம் ஊற்றி தண்ணி கொதிச்சதும் அரிசியெல்லாம் போட்டாச்சு. அரிசி போட்டது ஸ்கிப் ஆயிடுச்சு. அரிசி போட்டு தம்மெல்லாம் உடச்சாச்சு. உடச்சிட்டு நான் எல்லாம் சாப்பாடெல்லாம் வந்து கொஞ்சம் பேர்த்துக்கு சாப்பாடு கொடுக்குறதுக்கு வேண்டி நான் பேக்கிங் பண்ணிகிட்ருக்கிறேன். வீட்டுக்கும் வச்சுட்டு கொஞ்சம் சாப்பாடு எடுத்து நான் டப்பாலெல்லாம் பேக்கிங் பண்ணிகிட்ருக்கிறேன். சிக்கன் பிரியாணி வந்து நல்லா சூப்பராக வந்திருக்குது. நல்லா டேஸ்ட்டாகவும் இருந்தது. காரம் வந்து கலராக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் நம்ம காரம் வந்து குடிச்சு பார்த்துட்டு போட்டோன்னா கரெக்டான பதத்துக்கு வந்துடும். எல்லாம் பேக்கிங்கெல்லாம் ஆயிடுச்சு. கொடுக்குறவங்களுக்கு கொடுத்துட்டு எல்லா வேலையும் நல்லபடியாக முடிஞ்சுது. இந்த வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.